Welcome to Mettur Agaram T N P S C பயிற்சி மையம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதாவது டெட்டுக்கு உண்டான தமிழ், ஓகேங்களா? பேப்பர் ஒன்று, பேப்பர் டூலேயும் தமிழில் நமக்கு முப்பது மார்க் இருக்குது. அப்போ ஆறுலேருந்து பன்னெண்டு வரை தமிழ் புக்கில் உள்ள தினங்கள், அதாவது டேஸ், ஓகேங்களா? அது ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் எந்தெந்த டேஸை ஒரு இதாக ஆர்டராக எடுத்து எழுதியிருக்கேன். அந்த வீடியோவை நம்ம இப்போ பார்ப்போம். வாங்க வீடியோவுக்கு போவோம். பாருங்கள், தமிழ் நூலில் உள்ள முக்கிய தினங்கள், ஓகேங்களா? தமிழ் நூலில் உள்ள முக்கிய தினங்கள், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேசிய அறிவியல் தினம். தேசிய அறிவியல் தினம் பிப்ரவரி இருபத்தி எட்டு, ஓகேங்களா? தேசிய அறிவியல் தினம் பிப்ரவரி இருபத்தி எட்டு, ஓகேங்களா? அடுத்து பாருங்க, கல்வி வளர்ச்சி நாள் ஜூலை பதினஞ்சு. கல்வி வளர்ச்சி நாள் ஜூலை பதினஞ்சு. ஆசிரியர் தினம் செப்டம்பர் எ- அஞ்சு. ஆசிரியர் தினம் செப்டம்பர் அஞ்சு. தேசிய மாணவர் தினம் அக்டோபர் பதினஞ்சு. தேசிய தேசிய மாணவர் தினம் அக்டோபர் அஞ்சு. குழந்தைகள், அதாவது தேசிய குழந்தைகள் தினம் நவம்பர் பதினாலு. தேசிய குழந்தைகள் தினம் நவம்பர் பதினாலு. தேசிய இளைஞர் தினம் ஜனவரி பன்னிரெண்டு. தேசிய இளைஞர் தினம் ஜனவரி பன்னிரெண்டு. உலக இயற்கை வள பாதுகாப்பு நாள் ஜூலை பதினெட்டு. அடுத்து பாருங்க, உலக ஈரநில தினம் பிப்ரவரி ரெண்டு. உலக ஓசோன் தினம் செப்டம்பர் பதினாறு. செப்டம்பர் பதினாறு. உலக இயற்கை நாள் அக்டோபர் மூணு. பாருங்க, மறுபடியும் தேசிய அறிவியல் தினம் பிப்ரவரி இருபத்தெட்டு, கல்வி வளர்ச்சி நாள் ஜூலை பதினஞ்சு, ஆசிரியர் தினம் செப்டம்பர் அஞ்சு, தேசிய மாணவர் தினம் அக்டோபர் பதினஞ்சு, தேசிய குழந்தைகள் தினம் நவம்பர் பதினாலு, தேசிய இளைஞர் தினம் ஜனவரி பன்னிரெண்டு, உலக இயற்கை வள பாதுகாப்பு நாள் ஜூலை பதினெட்டு, உலக ஈரநில நாள் பிப்ரவரி ரெண்டு, ஓசோன் தினம், உலக ஓசோன் தினம் செப்டம்பர் பதினாறு, உலக இயற்கை நாள் அக்டோபர் மூணு. அடுத்த கொஸ்டின் போகலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, ஓகேங்களா? உலக உலக இயற்கை நீரிழிவு தடுப்பு நாள் அக்டோபர் அஞ்சு. உலக இயற்கை நீரிழிவு தடுப்பு நாள் அக்டோபர் அஞ்சு. உலக வனவிலங்கு நாள் அக்டோபர் ஆறு. உலக தாய்மொழி தினம், உலக தாய்மொழி தினம் பிப்ரவரி இருபத்தி ஒன்று. உலக சுற்றுச்சூழல் தினம் ஜூன் அஞ்சு. ஓகேங்களா? தேசிய நூலக தினம் ஆகஸ்ட் பன்னெண்டு. ஓகேங்களா? புக்கில் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஒம்பதுன்னு கொடுத்து ஒம்போதுன்னு கொடுத்துருப்பான். புக்கில் ஆகஸ்ட்டு ஒம்பது தான் நூலக தினம்னு கொடுத்துருக்கான். பார்த்துக்கோ, திருத்திக்கோ. தேசிய நூலக தினம் ஆகஸ்ட் பன்னெண்டு தான் சரி. நூலக தினம் ஆகஸ்ட் ஒம்பது தப்பு. ஓகேங்களா? தேசிய நூலக தினம் ஆகஸ்ட் பன்னிரெண்டு. அடுத்து பாருங்க, அடுத்து பாருங்க, உலக காற்று தினம். உலக காற்று தினம் உலக காற்று தினம்னு பார்த்தீங்கன்னா ஜூன் பதினஞ்சு. தமிழர் பாரம்பரிய நாள் ஜனவரி பதினாலு. தமிழர் பாரம்பரிய நாள் ஜனவரி பதினாலு. உலக சிட்டுக்குருவி நாள் மார்ச் இருபது. உலக நீரிழிவு நோய் தினம் நவம்பர் ஒன்று. உலக புவி நாள் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு. பாருங்க, உலக காற்று தினம் ஜூன் பதினஞ்சு, தமிழர் பாரம்பரிய நாள் ஜனவரி பதினாலு, உலக சிட்டுக்குருவி நாள் மார்ச் இருபது, உலக நீரிழிவு நோய் நவம்பர் ஒன்று, உலக புவி தினம் புவி நாள் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு. ஓகேங்களா? இப்போ இதெல்லாம் ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதையும் நம்ம எப்படி மனப்பாடம் பண்ணணும், ஓகேங்களா, அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏதோ ஒரு ஷார்ட்கட்டை வச்சு தான் நம்ம மனப்பாடம் பண்ணணும். அது எப்படியோ நாமளும் ஒரு ஷார்ட்கட்டை ரெடி பண்ணோம். அது நான் ஒரு ஷார்ட்கட்டை ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்கள். ஓகேங்களா? இப்போ சிட்டுக்குருவி, ஓகேங்களா, சிட்டுக்குருவி ஓகேங்களா, காட்டுக்கு போகுது, அடுத்து தண்ணி குடிக்குது, அடுத்து வானிலை மாற்றம், காச நோய். ஓகேங்களா? பாருங்கள், ஃபஸ்ட்டு சிட்டுக்குருவியா, சிட்டு குருவி. இந்த குருவி என்ன பண்ணுது? காட்டுக்கு போகுது. அப்புறம் அங்கே போய் என்ன பண்ணும்? தண்ணி குடிக்கும். ஓகேங்களா? தண்ணியெலாம் மாறின பிறகு வானிலை மாற்றம், வெய்ய காலம் வந்ததும் வானிலை மாற்றம் ஆகிடும். அப்புறம் காச நோய், காச நோய், காச நோய். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், சிட்டுக்குருவி மார்ச் இருபது, சிட்டுக்குருவி மார்ச் இருபது. ஓகேங்களா? காடுகள் தினம் மார்ச் இருபத்தி ஒன்று, தண்ணீர் தினம் மார்ச் இருபத்தி ரெண்டு, உலக வானிலை தினம் மார்ச் இருபத்தி மூணு. ஓகேங்களா? உலக காசநோய் தினம் மார்ச் இருபத்தி நாலு. ஓகேங்களா? அப்போ பாருங்கள், இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு. ஓகேங்களா? பாருங்கள், சிட்டுக்குருவி மார்ச் இருபது, காட்டுக்கு காடுகள் தினம் மார்ச் இருபத்தொன்று, தண்ணீர் தினம் மார்ச் இருபத்தி ரெண்டு, வானிலை மாற்றம் இருபத்தி மூணு, காசநோய் இருபத்தி நாலு. ஓகேங்களா? அப்போ பாருங்கள், சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி காட்டுக்கு போகுது, தண்ணி குடிக்குது, வானிலை மாற்றம், காசநோய். இதை மட்டும் ஆர்டராக படிச்சுக்கிட்டீங்கன்னா இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலுன்னு நம்ம ஆர்டராக மனப்பாடம் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதை ஒரு ஷார்ட்கட்டாக நம்ம மனப்பாடம் பண்ணுறதுக்காக நான் ஒரு ஐடியா வச்சுருக்கேன். அதே மாதிரி நீங்கள் படிக்கிறதுக்கு ஒவ்வொரு ஐடியாவும் ஷார்ட்கட்டை வச்சு படிச்சின்னா கண்டிப்பாக மனசில் அப்படியே பதிஞ்சிக்கும், மனசில் அப்படியே பதிஞ்சிக்கும். ஓகேங்களா? பாருங்கள், இன்னொரு உதாரணம். ஓகேங்களா? இப்போ டெல்லி சுல்தான், டெல்லி சுல்தான், டெல்லி ஓகேங்களா சுல்தான் இவருடைய ஆட்சி முறையை வரிசைப்படுத்துக அப்படின்னு கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஓகேங்களா? இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, அடித்து கிழித்து துவைத்தான் சைதுலோடி. அடித்து அடித்து கிழித்து துவைத்தான் சைதுலோடி. ஓகேங்களா? பாருங்க, அடித்து ஓகேங்களா அடித்து கிழித்து துவைத்தான் துவைத்தான் சையது லோடி. ஓகேங்களா? அடித்து கிழித்து துவைத்தான் சைது லோடி. அடித்து கிழித்து துவைத்தான் சைது லோடி. ஓகேங்களா? இது அடிமை வம்சம், இது கில்ஜி வம்சம், இது துக்ளக் வம்சம், இது சைது வம்சம், இது லோடி வம்சம். லோடி வம்சம். அடிமை வம்சம், கில்ஜி வம்சம், துக்ளக் வம்சம், சைது வம்சம், லோடி வம்சம். அடித்து கிழித்து துவைத்தான் சைது லோடி. அடித்து கிழித்து துவைத்தான் சைது லோடி. ஓகேங்களா? இது மாதிரி ஷார்ட்கட் மெத்தடில் இதே ஒன்று நம்ம ப்ரிப்பேர் பண்ணி தான் படிச்சிங்கன்னா நம்ம மனசுக்குள்ளே நிற்கும். ஓகேங்களா? இது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தொடர்ச்சியாக போடுகின்ற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.